ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAH வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAH வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAH வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAH வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAH வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAH வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH. ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAH வுடைய தீனை சரியான விதத்துல muslim களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAH வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இவர் இதெல்லாமே அலி ரலியல்லாஹு திட்டினாங்க, வேற எங்கேயோ திட்டினாங்க. இது இது டைரக்ட் முஆவியா ரலியல்லாஹுடைய இன்வால்மெண்ட். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு இவரே திட்ட சொல்கிறாங்க. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை கூறியதாவது, முஆவியா பின் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை விமர்சிக்குமாறு எனக்கு உத்தரவிட்டோம். விமர்சிக்குமாறுமா இந்த மொழியாக்கம் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. விமர்சிக்கும் விமர்சனம் இல்லை, சாபம் இடுமாறு எனக்கு உத்தரவிட்டார்கள். நீர் அபு துராப் அவர்களை ஏச மறுப்பதற்கு காரணம் என்ன? அடுத்த வார்த்தையில இவங்களே முரண்படுறாங்க. விமர்சனம்ங்கிறாங்க, இங்கே ஏச மறுப்பது. அபு துராப் ஏன் ஏச மாட்டியா அப்படிங்கிறாங்க. அப்போ விமர்சனம் இல்லை, ஏசுதல் என்று முஆவியா என்னிடம் கேட்டார். இவர் சொல்கிறாங்க, இவங்க மறுக்கிறாங்க. இவர் சொல்கிறார், அதற்கு நான் ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அவர்களை பார்த்து சொன்ன மூன்று விஷயங்களை நான் இன்றும் நினைத்து பார்க்கிறேன். எனவே அலி அவர்களை நான் ஒருபோதும் ஏச மாட்டேன். அந்த மூன்றில் ஒன்று என்னிடம் இருப்பது கூட அரிய செல்வமான சிவப்பு நிற ஒட்டகம் எனக்கு கிடைப்பதை விட மிகவும் சிறந்ததாகும். அலிக்கு மூன்று சிறப்பு இருக்குது, அதில் ஒன்று எனக்கு இருந்துச்சுன்னா கூட நான் பெருசாக நினைப்பேன். அதனால் ஒரு காலத்துலையும் நான் அவரை திட்ட மாட்டேன் அப்படிங்கிற அந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த தபுக் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்களை விட்டுட்டு போகிறாங்க. அதில் பெண்களையும் குழந்தைங்களும் பார்த்துக்கிறதுக்காக என்னை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு அலி ரலியல்லாஹு அப்போ சொல்கிற ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மூசாவிடம் ஹாரூனுக்கு இருந்த அந்தஸ்தில் என்னிடம் நீங்கள் இருப்பதை விரும்பவில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கைபர் நாளில், கைபர் போருடைய அந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய இந்த இஸ்லாத்து அந்த கொடி, இந்த போருக்கான அந்த தலைமைக்கான அந்த கொடி நாளைக்கு ஒரு மனிதர்கிட்ட கொடுக்க போகிறேன். அவர் ALLAH வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறார். இது ஒரு மேட்டர் இல்லை, இது எல்லாரும் நேசிப்பாங்க. அவர் ALLAH வையும் அவனுடைய ALLAH வும் அவனுடைய தூதரும் அவரை நேசிக்கிறார்கள்.
ALLAH அவரை நேசிக்கிறாங்க. இது இது ரசி ALLAH ஒரு பிரச்சனை இல்லை, ருசுவும் ALLAH பொருந்திக்கிறது தான் பெரிய மேட்ரு. நாம ALLAH வந்து பொருந்திக்கிறோன்னு எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடலாம், ALLAH நம்மளை ஏற்றுக்கணும். இதை சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர ஆசை வந்துடுது. அந்த கொடியை வந்து யார் எங்கள் கையில் கொடுக்கணும், உமர்லேன்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரசூல்லா வந்து அலியிலவங்களை கூப்பிட்டு இந்த கொடியை கொடுக்குறாங்க. அப்போ தான் தெரியும் ALLAH நேசிக்கிறாங்க அலியரை. அலி ALLAH ALLAH ஒருத்தன் நேசிச்சா முடிஞ்சது கேமு. அவங்க வழி வழிகேடு வருமா, நாடியவர்களுக்கு நேர் வழிங்கிறான். அப்போ நாடியவர்கள் லிஸ்ட்டில் அவர் இருக்காருன்னா முடிஞ்சு போச்சு. நாடியவர்களுக்கு அந்தஸ்து அந்த அந்த ரஹமத்து என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இவருக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த ஒரு மிகப்பெரிய ஃபசீலத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரசூல்லா வந்து அந்த முபாஹலா செய்யும் போது உங்கள் குடும்பத்தை கூட்டிகிட்டு வாங்கன்னு போது அலியை கூட்டிகிட்டு வந்தாங்க ரசூல்லா. மனைவிமார்களை கூட்டிகிட்டு வரல, அலியையும் ஃபாத்திமாயும் ஃபேமிலி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதில் வந்து அதை காமிச்சாங்க. அது வந்து எனக்கு இந்த இந்த மூன்று சிறப்பு இருக்கிறதுனால நான் வந்து ஒரு காலத்தில் அவங்கள திட்ட மாட்டேன் அப்படின்னா, இந்த மதினாவில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தங்கியிருந்த காலம் வரை இந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. அதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு இருந்தாங்க. மதினா விட்டுட்டு போகிற வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணல, மறுபடியும் அலியை கூப்பிட்டு திட்டுறதோ அலி அலிக்கு எதிராக பேசுகிறதோ எதுவுமே பேசல, கப்பு சிப்புன்னு ஆகிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது muslim இல் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸு, muslim லேயே ஆறாயிரத்தி இரநூத்தி இருபதாவது ஹதீஸும் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா அபூபக்கர் பின் காலித் அவர்கள் கூறியதாவது, நான் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை சந்திக்க மதினா வந்திருந்தேன். நீங்கள் அலி பின் அபி தாலிபை ஏசுவதாக நான் கேள்விப்பட்டேன், அதில் நீயும் ஒருவனா என்று கேட்டார்கள். வேற வெளியூர்காரர் ஒருத்தர் வரார், அவர்கிட்ட கேட்குறாரு சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு, என்னப்பா அலியை நீங்கள் திட்டுறீங்களாமா, நீயும் அதில் திட்டுற அப்படிங்கும்போது, இல்லை இப்படி ஒரு செயல் செய்வதை விட்டும் ALLAH விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னா சாத் பின் அலி வக்காஸ் சொல்கிறாங்க, என்னுடைய தலையில் ரம்பம் வைத்து இரண்டாக அறுக்கப்பட்டாலும் நான் அவர்களை ஒரு காலம் ஏச மாட்டேன். ஏனென்றால் ALLAHவுடைய தூதரிடமிருந்து அவரை பற்றி ஏராளமான சிறப்புகளை நான் கேட்டிருக்கிறேன்றாங்க. இது நசையில் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா மதீனாவில் கடை தெருவில் இருந்துட்டு ஒருத்தன் குதிரையில் உட்காந்துட்டு ஏதோ அறிவிப்பு மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறான். என்னடான்னு பார்த்தா அலி ரலியல்லாஹு திட்டுறது. இதை ஒரு பொழப்பாவே மரம் அவரே ம மவுத்தாயிட்டார். இதுக்கு அப்போ அப்பவும் அலியுடைய அந்த அந்த இது அந்த டாமினேஷனை வந்து இவங்களால் டைஜஸ்ட் பண்ணவே முடியல பாருங்க. இன்றைக்கும் அலிக்கு எதிராக அவங்க பயான் இவங்களுடைய ஆட்கள் இன்றைக்கும் பேசிகிட்டே இருக்காங்க. ஷியாக்கள்ங்க அலியை போய் நேசிக்கிறாங்களாமா, அலியை பற்றி இப்படி சொல்கிறாங்க, அலியை போய் அலைசலாம்ட்டாங்க, அலி அவன்ட்டாங்க, அலி இதுன்ட்டாங்கன்ட்டு இவங்களால் இன்னும் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஆனால் ALLAH அவங்கள உயர்த்திட்டே இருக்கான். நல்லா பாருங்கள், சில பேருக்கு பாருங்கள், அவங்க அவங்க ஒன்றுமே பண்ணலைனாலும் அவங்க புகழ் மட்டும் ஏறிட்டே இருக்கும். தப்பான ஆட்கள் கூட அவங்கள புகழ் ஏற்றிட்டு இருப்பாங்க. ஷியாக்கள் தப்பான ஆட்கள், ஆனால் புகழ் ஏறுறது யாருடைய புகழ்? அலி பாப்புலர். கிறிஸ்தவர்கள் தப்பான ஆட்கள், புகழ் யாருக்கு போயிட்டு இருக்கு? ஈசா நபி போயிட்டே இருக்கு. அது மூலமாக அவங்களுக்கு பயன் இருக்கோ இல்லையோ, ஆனால் ஈசா நபி எல்லாருக்குமே தெரியுமா இல்லையா, ஃபேமஸ். அது மாதிரி எல்லாம் அவங்கள ஏற்றிட்டே இருக்காங்க. இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இதில் போட்டு திட்டிகிட்டு இருக்கிறான். குதிரையில் ஒருத்தன் ஏறி நின்றுட்டு ப கடை தெருவெல்லாம் திட்டிகிட்டே இருக்கிறான். அப்போ அவர் சொல்கிறார், முதல் முதலில் இவர் தான் islam த்தை ஏற்றார். அவர் சொல்கிறார், சாதி நபி யாரடா திட்டிட்டு இருக்கிற, அலியை போய் இப்படி திட்டிட்டு இருக்கிற, முதல் முதல்ல அவர் தான் islam த்தை ஏற்றார், முதல் முதல்ல ரசூலாக்கு பின்னாடி அவர் தான் நின்று தொழுதாரு, எங்களில் உலக ஆசை இல்லாதவர் அவரை விட வேறு யாரும் இல்லை, எங்களில் கல்வி ஞானம் மிக்கவர் அவரை விட யாரும் இல்லை, ALLAHவுடைய தூதரின் மகளை திருமணம் முடிச்சிருக்கிற அந்த பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, யா ALLAH அவர் சொல்கிறார், சொல்லிட்டு சொல்கிறார், யா ALLAH உன்னுடைய நேசர்களில் ஒருவரை இந்த மனிதன் ஏசிக்கொண்டிருக்கிறான், இந்த கூட்டம் கலையும் முன்னாடி உன்னுடைய வேதனை அவன் மீது இறக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்ய அந்த இடத்தில் எந்த இடத்தில் அவன் இருந்தானோ அதே இடத்தில் அவன் குதிரை அவனை கீழே தள்ளி அவன் தலை இரண்டாக பிளந்து மூளை சிதறி இறந்து போனான். அந்த இடத்துல அவர் துவா செய்கிறாங்க, அப்பயே அவனுக்கு சாவு வருது. அது வந்து ஹாக்கிம்ல ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸ். இது ஒரு முக்கியமான செய்தி. அப்போ அலி ரலியல்லாஹு பற்றி திட்டப்பட்ட பாப்புலர், அது ஊர் ஃபுல்லாகவே அந்த ஒரு வெறுப்புணர்ச்சி மூமின்கள் மத்தியில் இருந்திருக்கு. இன்னொரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா உம்மு சலமா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு அப்துல்லா பின் ஜதலி அப்படிங்கிற ஒருத்தர் வரார் உம்மு சலமா ரலியல்லாஹு அவங்கள சந்திக்கிறதுக்கு. அவர் தாபின்னு வரார். வரும்போது சொல்கிறாங்க, என்னப்பா பள்ளிவாசல்களில் வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்து திட்டப்படுறாங்களாமே, ரசூலாவை திட்டுறீங்களாமே நீங்கள் உங்கள் மேடைகள் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன கேட்குறாரு, என்ன இது போய் நடக்குமா, ரசூல்லா போய் யாராவது திட்டுவாங்களா அப்படின்னா, ஆமாம் திட்டுறீங்களா சொல்கிறாங்க. அப்படி என்றால் நான் சா சொல்கிறேன், என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அலி மற்றும் அவரை நேசிப்பவர்களை நீங்கள் சபிக்கதில்லை, அலியும் அலி மீதும் லா அலி மீதும் சாபம் உண்டாகட்டும், அலியை நேசிப்பவர்கள் மீதும் சாபம் உண்டாகட்டும். இப்படி பயானில் அந்த வார்த்தைகள் வரும். அப்போ அவர் சொல்கிறாங்க, அலியும் திட் அலி மீதும் சாபம், அலியை நேசிப்பவர்கள் மீதும் சாபங்கிறீங்களா, அப்போ அலியை ரசூலாவை தவிர வேறு யாரும் அவ்வளோ நேசிச்சவங்க கிடையாது, அப்போ ரசூலாவுக்கும் தானே சேர்த்து சாபம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அந்த மாதிரி திட்டவங்க கிடையாது, அவங்க பனு உமையாக்கள் திட்டுறாங்கிறாங்க. இது வந்து முஸ்னத் அபு யாலால ஏழாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸ். இது தபரானியில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, நசையில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் சாட்சி சொல்கிறாங்க. உம்முல் முஃமினின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது, மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஃபாத்திமா அப்படி என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். பிறகு யார் என்று கேட்க அவர்களின் கணவரான அலி பின் அபூ தாலிப் என்று கூறினார்கள். இது ஹக்கீம்ல ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்திற்குரியவர்களாக அலி ரலியல்லாஹு இருந்தாங்க. அவங்கள திட்டுறதும் அலி ரலியல்லாஹு அவர்களை திட்டுறதும் எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து வருது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் வருது பார்த்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, எவன் வித்துக்களை பிளந்தானோ உயிர்களை படைத்தானோ அவன் மீது ஆணையாக உம்மி நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன என்னிடம் பின்வருமாறு உறுதியிட்டு கூறினார்கள். இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு எவரும் என்னை வெறு நேசிக்க மாட்டார்கள், நயவஞ்சகனை தவிர வேறு எவரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் சொல்கிறாங்க. மூமினை தவிர யாரும் அலியை நேசிக்க மாட்டாங்க, முனாஃபிக்கை தவிர யாரும் அலியை வெறுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து muslim இல் நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸ் இதுவும் வருது. இன்னொரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பறவையின் இறைச்சி சமைச்சு கொண்டு வரப்படுது. அப்போ இறைவா உனது படைப்புகளிலேயே உனக்கு மிகவும் விருப்பமான ஒருவரை என்னுடன் இதை சாப்பிட அனுப்பு என்று பிரார்த்தனை செய்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அங்கே அலி ரலியல்லாஹு அவங்க வராங்க, அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. இது திர்மிதியில் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்று. அப்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளோ பெரிய அந்தஸ்துடையவர்கள். அப்போ இவர்களை முதல் முதல்ல திட்டது யார், அதை திட்ட ஆள் வச்சது யார், ஊர் பூரா திட்ட வச்ச இவ்வளோ பெரிய சஹாபாக்களை பயன்படுத்தினது. சாத் பின் அபி வக்காசு, சஹல் பின் சாது இவங்களெல்லாம் கூப்பிட்டு திட்ட சொல்கிறது இதெல்லாம் சாதாரண பாவமா? அப்போ முதல் குற்றவாளியை விட்டு ஏன் ரெண்டாவது குற்றவாளி திட்டுறீங்க? அப்போ திட்டினவங்க உங்களுக்கு பிரச்சனைனா எல்லா திட்டினவங்களையும் இழுங்க. திட்டினவங்க அப்போ இதை மறைப்பீங்க அப்படின்னா அப்போ அவங்க மறைப்பாங்களே, இது எந்த ஒரு நியாயம்? அப்போ அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? இன்னி வரைக்கும் அங்கே ஷியா muslim கள், அதாவது ஷியாக்களுடைய பயான்களில் பாருங்கள், நம்மளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நயவஞ்சர்கள்ங்கிறாங்க.
ரெட்டை வேடம் போடும் ஆட்களுங்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஏன்டா உங்களுக்கு சஹாபாக்களை திட்டினா கோவம் வருதா, இந்த ஹதீஸ்லாம் என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. கேட்குற கேள்வி உண்மையா சரி தவ தவறா? கேள்வி கரெக்டு தானே, கேள்வி சரி தானே, நியாயமான கேள்வி தானே கேட்குறாங்க. அப்புறம் என்னடா உங்கள் நேர்மைன்னு கேட்குறாங்க. ஏன்டா அபூபக்கரை திட்டினா உங்களுக்கு கோவம் வருதா, அலியை திட்டினா உங்களுக்கு கோவம் வராதான்னு கேட்குறான். அப்போ திட்டினா கோவம் வராதுங்கப்போ அப்போ அவனுக்கு திருப்பி அவனுடைய ரியாக்ஷன் இருக்கும்போது அது நீங்கள் மறுமையில் போய் நீங்கள் பதில் சொல்லணும். இல்லையா இந்த டாப்பிக்கை தொடாதீங்க, குறைஞ்சபட்சம் அமைதியாக இருந்துக்குங்க. இப்போ இது அவங்களுடைய அந்த நடவடிக்கையாக இருந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அன்சாரிகள், அபு அய்யூப் அல் அன்சாரி சம்பவம் கூட அது ஏற்கனவே சொன்னாங்க, அதையும் இன்ஷால்லா இது ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுவேன். எப்படின்னா இந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அபு அய்யூப் அல் அன்சாரி அவங்களுக்கும் வந்து ஒரு உரையாடல் நடக்குது. அந்த நேரத்தில் அபு அய்யூப் அல் அன்சாரி அவங்கள பார்த்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தானே உஸ்மான் ரலியல்லாஹு கொலையில் நீங்களும் தானே உடந்த அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது பேசும்போது அவங்க ரொம்ப கோபம் அடைஞ்சிடறாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி சொல்லிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்லே சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு எங்களை எங்களை விட மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு காலகட்டம், அன்சாரிகளை விட மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு காலகட்டம் வரும்னு ரசூலுல்லாஹ் எங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னாங்க. அந்த சோதனை தான் இது, உங்களை மாதிரி ஆட்கள் எங்களை திட்டுறது அப்படின்னு சொல்லும்போது முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அப்போ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி ரசூலா உத்தரவு போட்டாங்க அப்படிங்கும்போது ஹவுலுல் கௌசர் தடாகம் வந்து சேரும் வரை பொறுமையாக இருக்க சொல்லி எங்களை சொன்னாங்க அப்படின்னா, அப்போனா பொறுமையாக இருங்க, நக்கலா, அப்போனா பொறுமையாக இருங்க, ரசூலா பொறுமையாக இருக்க சொன்னாங்களா, பொறுமையாக இருங்க. இப்போ எப்படின்னா இப்போ கடன் குர்றா இல்லைன்னா எல்லாம் மேலே போய் வாங்கிக்கோ, அப்போ மேலே போய் வாங்கிக்கோ சொல்லுவாங்களே, குர்ரா இல்லைன்னா அவ்வளோதான்டா மறுமையில் மாட்டி விட, அங்கேயே வச்சு பேசிக்கோ, இப்போதைக்கு ஆளோடு. இதெல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? அப்போ அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கிமில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அது விரிவாக எடுத்து பார்த்துங்க. அதுக்கப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து அதை அவங்கள வந்து கண்ணியப்படுத்துவாங்க. அதே மாதிரி அபூ கத்தாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அவங்ககிட்டையும் இதே மாதிரி நடந்துக்கிறாங்க கண்ணிய குறைவாக. அகீல் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு, இவர் யார்? அலி ரலியல்லாஹுடைய அண்ணன். இவர் இவர் கூட இருக்கிறவர். இவர் இவருக்கு என்ன அப்படின்னா அவர் செலவுக்கு பணம் கேட்பார் அலி ரலியல்லாஹுட்ட, இந்த மாதிரி வந்து எனக்கு வீட்டுக்கு ஏதாவது எனக்கு காசு கொடு அப்படிம்பாங்க. இவர் கொஞ்சம் காசு விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடியவர். இவர் காசு விஷயத்தில் எப்படின்னா ஹதீஸ்லேயே வரும், புகாரிலே வரும், ரசூல்லா விட்டுட்டு போன சொத்துக்கள் எல்லாமே இவர் செலவு பண்ணி சாப்பிட்ருப்பார். மக்கா வெற்றியின் போதும் கேட்பாங்க, அலி ரலியல்லாஹு கேட்பாங்க, ALLAH வுடைய தூதரா இன்றைக்கி நைட் நம்ம எங்கே தங்க போகிறோன்ட்டு, உங்கள் அண்ணன் ஏதாவது வீடு வச்சிருக்கிறாரா, இருந்தால் தானே நம்ம தங்குறது, எங்கேயாவது போய் தங்க வேண்டியதான், இருக்கிறதெல்லாம் விற்று சாப்பிட்டார்ல அக்கீல், அக்கீல் ஏதாவது விட்டு வச்சிருந்தா தானே அப்படின்னு. அவர் அந்த மாதிரி ஆள். அப்புறம் செலவுக்கு பணம் இவர் கொடுக்காதனால கடைசியாக மாவில நான் கொடுக்குறேன்னா அங்கே போய் சேர்ந்துக்குவார் அவர். அப்போ அந்த டீமில் போய் அவர் சேர்ந்துவார். அவர் கூட தான் இவர் இருக்கிறார். அவர் இருக்கும்போது அவர் சொல்கிறார், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மதீனா வந்திருந்த சமயம் அன்சாரிகளில் ஒருவரான அபூ கதாதா ரலியல்லாஹு அவர்கள் வழியில் பார்த்தார். அபூ கதாதா ரலியல்லாஹு வர்றாங்க, அவர் முஆவியா ரலியல்லாஹு நடந்து வர்றார். ரோட்டில் ரெண்டு பேரும் ஒன் டு ஒன் மீட் பண்ணிட்டாங்க. இவரை போய் அவரை பார்க்க போல, ரோட்டில் பார்த்தாங்க, தற்செயலாக பார்த்தாங்க, நிறுத்திட்டாங்க. இது பார்த்துட்டு அன்சாரிகள் எல்லாரும் வந்து என்னை சந்திச்சிருக்க, நீங்கள் மட்டும் ஏன் என்னை பார்க்க வரவில்லை? அன்சாரிகள்லாம் வந்தாங்க கூட்டமாக, நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், என்கிட்ட வாகனம் இல்லை என்று அபூ கதாதா கூறினார். உங்ககிட்ட இருந்த ஒட்டகங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஏன் வண்டி இல்லைன்னா ஒட்டகம்லாம் வச்சிருந்தீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறார், அதெல்லாம் நாங்கள் பத்ரு போரில் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறார். உங்கள் அப்பாவை தேடி, உன்னையும் உங்கள் அப்பாவையும் தேடி நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு. ஆ ஆமாம் ஆமாம் ஆ உன்னையும் உங்கள் அப்பாவையும் தேடி நாங்கள் செலவு பண்ணிட்டோம், பத்ரு போர்லேயே அது எல்லாம் செலவாயிருச்சு, அதெல்லாம் வயசாகி போச்சு, அது தேஞ்சு போச்சு அந்த வாகனம் அப்படிங்கிற. அதில் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி சொல்கிறார்.
பத்ரு அந்த ஒத்தவங்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, பத்ரில் உங்களை தேடுறதுக்கே எங்களுக்கு எல்லாம் யூஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து எங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போனாங்க, உங்களை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்ட்டு. அது மசூராலாம் எதுவுமே கேட்கறது இல்லை, நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறதில்ல, இவங்க பாட்டுக்கு முடிவு எடுக்கிறது. மசூரா எங்கே போய் கேட்க முடியும்? கேட்டால் quran படி நடங்க, ஹதீஸ் பண்ணுவாங்க, எரிச்சல் பண்ணுவாங்க. அதெல்லாம் மசூரா கூப்பிட்டா கேட்க முடியும். அது மசூரா யார்கிட்ட கேட்கறது? அதுக்குன்னு இருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்டால் அவங்க மசூரா கரெக்டான மசூரா கொடுப்பாங்க. நமக்கு அவருக்கு தெரியுமில்ல யார்கிட்ட மசூரா கேட்கணுன்ட்டு. இப்போ நீங்கள் எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு ரசூலா உத்தரவு போட்டாங்க அப்படின்னா, என்னை சந்திக்கும் வரை பொறுமையாக இருங்கன்னு சொன்னாங்க அப்படி. அப்போ அவர் சொல்கிறாங்க, அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் வரை பொறுமையாகவே இருங்க அப்படிங்க. அப்போ கிண்டல். அப்போ அப்புறம் பொறுமையாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க ஜாரலி போய் உட்காந்துங்க அப்படிங்கிறேன். இந்த நிகழ்வை கேட்ட இன்னொரு அன்சாரியான ஹஸ்ஸான் பின் சாபித்தின் மகன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அமீருல் மூமினின் முஆவியா கிட்ட நான் சொன்னதாக சொல்லிடுறேன். அவர் சொல்கிறார், இது சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேசினார், கண்ணிய குறைவாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்கிறார். அவர்கிட்ட சொல்லிடுங்க, மறுமையில் உங்கள்கிட்ட நான் உங்களுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருப்போம், அன்சாரிகள் நாங்கள் காத்துட்டு இருப்போம் அப்படின்ட்டு. இது வந்து முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. அந்த இதில் இந்த மிரட்டலுக்கெல்லாம் அவங்க பயப்படவே மாட்டாங்கன்னு வச்சுங்க. மறுமையில் பார்த்துக்குறோம், தடாகத்தில் வாங்க, விசாரணைனால நம்ம பார்த்துக்கலாம், வாங்க வாங்க அப்படின்னு, நாங்களும் சஹாபி தான் அப்படின்ட்டு அப்படியே அது போயிட்டே இருப்பார். அதுதான் இங்கே சொ இவங்க நினச்சா சொர்க்கத்தை. அதான் இஸ்மாயில் சலஃபி ஒரு பயான் ஒன்று பேசி போட்டிருப்பார், மாவியார் எனக்கு மறுப்பு, அதான் நான் பேசுனதுக்கு ஒரு மறுப்பு கொடுத்து, அது மறுப்பே இருக்காது, அது நான் ஒன்று பேசியிருப்பேன், அவர் ஒன்று பேசியிருப்பார், அதில் கீழே ஒருத்தன் போய் பொங்கியிருப்பேன் பாருங்க. முடிஞ்சது சலஃப், நீங்கள் முடிஞ்சது, இதோட உங்களுக்கு சொர்க்கம் முடிஞ்சு போச்சு, வாஜி வாயிடுச்சு அப்படி கமெண்ட்ல. டே சொர்க்க யாரா வச்சிருக்கீங்க டிக்கெட்? யாவும் எத்தனை பேரோட பிளாக்ல டிக்கெட் எத்தனைடா வச்சிருக்கிறீங்க? எங்கடா புக் பண்ணீங்க? கூகுள் பேல புக் பண்ணீங்களா? எதுலடா புக் பண்ணி வச்சிருக்கீங்க? முடிஞ்சு போச்சு சலஃப், நீங்கள் இனி வேற எந்த அமலும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, இந்த ஒரு பயான் போதும் நீங்கள் மறுமையில ஜெயிக்கிறதுங்க. அந்த ஒரு பயான் எதிராக நிற்க போகுதா, சப்போர்ட்டாக நிற்க போதா தனி விஷயம். இவங்க இவங்க கான்ஃபிடென்ஸுக்கு ஒரு அளவே இல்லை. அவங்களும் அப்படி தான் இருந்து நடந்துக்கிறாங்க, அவங்க ஃபாலோயரும் இப்படி தான் நடந்துக்கிறாங்க. உண்மையிலே இந்த தீனுடைய வெயிட் என்னன்னு புரிஞ்சால் தான் நமக்கு கலங்கும். உண்மையிலே நமக்கு தைரியம் வருமா? வராது. தொழுகை கம்மியாக தெரியும், ரசூல்லாவுடைய விட்டுட்டு போன பணி என்ன, நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இதெல்லாம் உணர்ந்து நம்மளால் ஏற்பட்ட பாதிப்பு இந்த உலகத்தில் என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா அநியாயத்துக்கும் நம்மளை நாமளே குற்றவாளியாக்குவோம். பெட்ரோல் ரேட் இருந்தால் அதுக்கு நான் தான் காரணம், இனி அநியாயம் நடக்குது நான் தான் காரணம், இது நான் பண்ண, நான் நான் இதெல்லாம் செஞ்சிருக்கணும், இதை செய்யாமல் விட்டேன், இந்த ஃபீலிங் வரும். அதெல்லாம் விட்டு ரசூலா எப்படியாவது நம்மளை தண்ணி கொடுத்துட மாட்டாங்களா, நம்மளை அந்த பரிந்துரை கிடைச்சிடாத இப்படி இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு தெனாவட்டாவே அப்படியே சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படியே அதில் அது போயிருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து இவருடைய இவரை பற்றி இன்னொரு ஹதீஸ், அப்துல்லா பின் புரைதா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நானும் எனது தந்தை புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை சந்திக்க சென்றோம். முஆவியா ரலியல்லாஹு வீட்டுக்கு அவர் போகிறாங்க. முஆவியா அவர்கள் எங்களை ஒரு விரிப்பில் உட்கார வச்சாங்க. உணவு கொண்டு வரப்பட்டது, சாப்பிட்டோம். சாப்பிட்டு பிறகு ஒரு பானம் கொண்டு வரப்பட்டது. அந்த பானத்தை முஆவியா அவர்கள் சிறிதளவு குடித்துவிட்டு என் தந்தையிடம் நீட்டினார். அப்போது என் தந்தை புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது இதை ஹராமாக்கி உத்தரவிட்டார்களோ அன்றிலிருந்து நான் இதை குடிப்பதை விட்டுவிட்டேன் என்று கூறினார்கள். அவர் ஒரு சிப்பை அடிச்சுட்டு கொடுக்குறார், இந்தாங்க இதை குடிங்க அப்படின்ட்டு. அவர் சொல்கிறார், ரசூல்லா ஹராமாக்குனதுலேருந்து நான் இதை தொட்டதே கிடையாது அப்படிங்கிறார்.
அது என்ன ஹராமாக்கணும், ஹராமான பானமுன்ட்டாங்க. அது என்ன பானம்னு தெரியல, அது ஹராமான பானமாகவே இருக்கட்டும். ஏன்னா அது ஏதோ ஒரு பானம் இருந்தால் அதுக்கு ஒரு முட்டு கொடுத்துருவாங்க. அதில் அந்த முஹத்தீஸ் வந்து அவரும் அதை மறைக்கிறாரு, அதை ஒரு இமாம் கண்டிச்சு எழுதுறாரு, இது எதுக்காக மறைச்சிங்க, அது என்ன ஹராமான பானமோ அதை வெளிப்படுத்த வேண்டியதானே. சரி, மொத்தமாக ஏதோ ஹராமான பானம்னு ஹராமான, அது ரசூலா ஹராமாக்கியிருக்காங்க, அது அவருக்கு தெரியுது, பின்னாடி நடக்கிற சம்பவம் இதை குடிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு. அது என்னங்கிறது முடிஞ்சது. அது முஸ்னத் அஹமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாறு ஹதீஸ். இதில் கூடுதல் தகவல் சொல்கிறேன் இந்த ஹதீஸ் மட்டும். ஜுபைர் அலி ஜைங்கிறவர், அவர் ஒரு சலஃபி ஆலிம், அவர் வந்து ஜாக்குடைய ஆலிம், பாகிஸ்தானுடைய ஜாக்குடைய ஆலிம், அவர் முஹத்தீஸ். அவர் ஹதீஸுக்கு அல்பானி எப்படி அந்த சனது செக் பண்ணி முத்திரை கொடுப்பாரோ அது மாதிரி இருக்கக்கூடியார். அந்த ஆலிம் வந்து இந்த ஹதீஸ் சஹீன்னு கொடுக்குறாரு. புரியுதா? ஏன்னா இந்த ஹதீஸ் உடைக்க பார்ப்பாங்க, ஏன்னா இது எடுபடும். இவர் என்ன சாராயம் குடி, யசீது குடிச்சான், யசீதை விடுங்க, யசீதெல்லாம் ஒன்றுமே இல்லை, யசீது யசீதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஹுசைன் ரலியல்லாஹுக்கும் யசீதுக்கும் ஃபைட்டே கிடையாது. பஞ்சாயத்தே வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செஞ்சது தான். யசீது என்னத்தை செஞ்சான், அவங்களாம் ஒன்றுமே பண்ணல. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை முட்டு கொடுப்பாங்க, சஹி இல்லைம்பாங்க, சஹி ஹதீஸு. டபுள் செக் என்ன சொல்கிறேன்னா சலஃபி ஆலிமு முத் சலஃப் சர்டிஃபிகேட் கொடுத்த ஹதீஸுங்கிறேன். இவர் வந்து சவுதியுடைய சார் வருமானம் வாங்கிட்டு வேலை பார்க்குற ஆலிம், ஆனால் சத்தியத்தை சொல்லக்கூடிய ஆலிம் அவர். அதனாலே கடைசி காலத்தில் அவரை ப்ரொடெக்ட் பண்ணாங்க. கரெக்டாக ஒரு ஹக்கு சொல்ல அந்த ஆரம்பித்த காலகட்டம் எல்லாம் அவர் மவுத்து கொடுத்துட்டான். கரெக்டாக அவர் நல்லா இருந்தவர் டக்குன்னு ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார். இல்லைன்னா அவர்லாம் இப்போல்லாம் லைவ்ல இருக்க வேண்டிய ஆள் அவர். அவர் டக்கு டக்குன்னு கடைசியாக இந்த ஹதீஸ்க்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அவரை மாவீரனும் அந்த ஹதீஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு கை நடுங்குது அப்படின்ட்டார். அது புகாரிலாம் இருக்குது, எதை வச்சு நான் இவரை முட்டு கொடுக்குறது அப்படின்ட்டு அந்த ஆடியோ கால்லாம் இருக்கும், எதை வச்சு நான் இவரை காப்பாற்றுவேன். ஏதோ அந்த அம்மார் பின் யாசிருடைய ஹதீஸ் இருக்குல்ல, அம்மார் சொர்க்கத்துக்கு அழைக்க இவர் நரகத்துக்கு அழைச்சாருன்ட்டு, இதை என்ன சொல்லி நாங்கள் சமாளிப்போம், எங்ககிட்ட வேறு இதை எங்கள் கேஸே தோற்று போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருப்பார் அந்த ஹதீஸ். அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ ஹாதி மஹதிங்கிற அந்த ஹதீஸையும் நம்ம காமிச்சிடுவோம். அந்த ஹதீஸு ரெண்டு இருக்குது, ஆனால் அந்த ஹதீஸு ச அறிவிப்பாளர் தொடரும் சரியாக இருக்குது, புரியுதுங்களா? அதை வந்து அல்பானி வந்து சரின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ஹதீஸுன்னு வச்சுக்குவோம். அவருடைய இந்த ஹதீஸ் செயல்பாடுகளும் பாருங்கள். எது யாழ்லா இவரை நேர்வழி காட்டுபவராக ஆக்கு, இவர் மூலம் மற்றவர்களுக்கு நேர்வழி கிடைக்க செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார். இது ரசூலா வந்து யாருக்கு சொல்கிறாங்க? முஆவியா அவங்களுக்கு சொல்கிறாங்க. அகமதுல பதினெட்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது ஹதீஸ், islam த்ரீ சிக்ஸ்டியில் பதினோராயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று. இந்த ஒரு ஹதீஸை காமிச்சு தான் இவரை வந்து டோட்டலாக இவர் மேலே ஒரு பர்தா போட்டு கூட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு ஹதீஸ் மட்டும் வைக்காதீங்க, இதில் கூட பிரார்த்தனையும் தான் இருக்குது. அந்த பிரார்த்தனை ஏற்கப்பட்டுச்சா நிராகரிக்கப்பட்டுச்சான்னு தெரியணும்ல. ரசூலா பிரார்த்தனை கேட்டால் ஏற்கப்பட்டுருமா? நூ அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை ஏற்கப்பட்டிருக்கா? இப்ராஹிம் நபியோடைய பிரார்த்தனை ஏற்க ஏற்கப்பட்டிருக்கா? இங்கே ஏராளமான பிரார்த்தனைகள் நபிமார்கள் தான் அல்ல. ரசூலா கேட்ட பிரார்த்தனை எத்தனை ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு? ரசூலாட்ட எத்தனை பிரார்த்தனை செஞ்சாங்க? அந்த பத்ரு உஹது போரில் அடி வாங்கிட்டு இவன் இவனுக்கு நேர்வழி காட்டாத அல்ல அப்படின்னா நான் அது ஏன் இஷ்டம் அப்படிங்கிறான் ALLAH. அப்போ இது பிரார்த்தனை, அந்த ஹதீஸ் சஹீன்னு வச்சுக்கிட்டாலும் இது பிரார்த்தனை, ரசூலா ரசூலாவுக்கு பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க, அது பிரார்த்தனை ஏற்கப்படலைங்கிற லெவலில் அது ஏற்கப்பட்டுச்சுன்னா அப்போ இந்த செயல்களுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லணும். ஹதீஸ்னா ALLAH ஹதீஸ் தானே எடுத்துக்கணும். அது என்ன உங்கள் ஒரு ஹதீஸ் ஒஸ்தி, நாங்கள் என்னுடைய ஐம்பது ஹதீஸ் மட்டமான ஒன்று பெருசாக இருபது பெருசா என்ன? ஒன்று அந்த இருபது இருபத்தஞ்சுக்கும் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா அந்த ஒன்றை தூக்கி போடுங்க. அப்போ இந்த ஹதீஸும் என்ன சொல்கிறாங்க, இது இட்டு கட்டப்பட்டது. அது இட்டு கட்டும் போதே பனு உமையாக்கள் தான், ஆட்சியாளர்கள் தானே. அதுதான் சொல்கிறேன். இப்போ நயவஞ்சர்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துவா செய்கிறாங்களே, ஆனால் அது ALLAH இடத்துல ALLAH தடுக்கிறான், மறுபடியும் நான் எழுபது முறை பாவ மன்னிப்பு தேருவேங்கிறாங்க. அதெல்லாமே நிறைய இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ், யாரெல்லாம் முஆவியாவை எழுத படிக்கக்கூடியவராகவும் கணக்கு போடுபவராகவும் ஆக்கி, இது ஒரு துவா. இது ரெண்டும் அவருக்கு உண்மையிலே நடந்திருக்கு. கணக்கு அவருக்கு நல்லா போட தெரியும், அவருக்கு வந்து எழுத படிக்கிறதுக்கு நல்லா தெரியும். இவரை வேதனையில் இருந்தும் காப்பாற்று அப்படிங்கிறாங்க. இது மறுமைக்கு உண்டானது, இதில் நேர்வழி சம்மந்தப்பட்ட எதுவுமே இல்லை. ALLAH அவருக்கு வேதனை கொடுக்கலன்னா நமக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. ஏன்னா நானே ALLAHவுடைய மன்னிப்பை எதிர்பார்த்து இருக்கும்போது முஆவியார் நரகத்துக்கு போகணும்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன், அவரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ஒரு மூமின் வந்து ALLAH எல்லா muslim களும் மன்னிக்க பண்ணும் அப்படின்னு தான் நானும் விரும்புகிறேன். செயல்கள் சரியா தப்பா இது மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முஆவியார் யார், அவருடைய கேரக்டர் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம செயல்களை பேசும்போது நீங்கள் கேரக்டர் பேசுறீங்க, அதனால் நம்ம கேரக்டர் சேர்த்து இது வெளிப்படுத்த வேண்டியதாக வந்துச்சு. இந்த நிலைமைக்கு நீங்கள் தான் தள்ளிங்க. செயல்களை பேசும்போது செயல்களாக நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நானும் செயல்களாக போயிட்டு இருப்போம். உசூல்களை ச சரியத்து என்ன, சட்டம் என்ன சொல்லுது, சட்டம் என்ன, சட்டம் சட்டம் மோதிட்டு இருக்கும். சட்டம் பேசும்போது நீங்கள் கேரக்டர் பேசுனீங்க, அதனால் கேரக்டர் என்னங்கிறது நம்ம காட்ட வேண்டியதாக போச்சு. அதனால் இந்த ஹதீஸ்கள்லாம் சொல்ல வேண்டியதாக போச்சு. இப்போ மறுபடியும் அந்த இடத்துக்கே வந்துடும். அவெல்லாம் அவரை மன்னிக்கிட்டோம், அவர் சொர்க்கத்துக்கு கொடுக்கட்டும். இன்றைக்கும் அவரை ரலிலான்னு தான் சொல்கிறோம். சொந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் எதுவுமே கிடையாது. நமக்கு என்ன தீனுடைய புரிதல் இதிலிருந்து இல்லாமல் மக்களுக்கு போகுது. அதனால் இது தெளிவுபடுத்துறதுக்கு இதை எடுத்துருக்கோம். இது ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாமே எடுத்துக்கணும். இப்போ இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இன்னும் சில ஹதீஸ்கள் கொண்டு வந்து அட்டாச் பண்ணுவாங்க, முஆவியாருடைய ஃபசீலத்து அது இதுன்ட்டு. அதுக்கும் ஒரு கூடுதலாக ஒரு தகவல் சொல்லிடுறோம். ஏன்னா நசை இமாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஷஹீதாக்கப்படுறாங்க. நசை இமாம் வந்து கொல்லப்படுறாங்க. அது ஏன் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இமாம்கள் தங்களுடைய புத்தகங்கள் எழுதுறாங்க. அதில் குறிப்பிட்ட சில இமாம்கள் சொல்கிறேன், இன்னும் நிறைய இமாம்கள் எழுதுறாங்க. இப்னு ஜௌசி, இப்னு அசாகிர், இமாம் தஹபி, இப்னு ஹல்கானு, இப்னு கசீர், ஷா அப்துல் அசீஸ் முஹத்திஸ் தெஹலவி, இவங்க எல்லாருமே தங்களுடைய அந்த புத்தகத்தில் எழுதுறாங்க. ஃபத்துல் பாரிலையும் இந்த விளக்கம் வந்து எழுதப்படுது, முஆவியா அவர்கள் சிறப்புகள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் இவருடைய சிறப்பில் எந்த ஹதீஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஆய்வு வந்து எழுதுறாங்க முஹத்திஸின். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாமா மௌசூஃப் அவங்க எழுதக்கூடிய ஃபத்துல் பாரி விரிவுரை, அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நசை இமாமு ஹசாயிஸ் அலின்னு ஒரு புத்தகம் எழுதுறார், அலி அலியானுடைய சிறப்புகள்னு சொல்லிட்டு நசை நசை இமாம் வந்து எழுதுறார். அந்த புத்தகம் எழுதுனதுக்கப்புறம் அவர் சிரியாவுக்கு போகிறார். போகும்போது அங்கே சிரியாவில் பள்ளிவாசலில் ரவுண்டு கட்டிடுறாங்க சிரியாவாசிகள். ரவுண்டு கட்டிட்டு ஏன் முஆவியார் சிறப்புகள்னு புத்தகம் எழுதலைன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், இருந்தால் எழுதிட மாட்டேனாங்கிறார். இருந்தால் அவரை சிறப்பிச்சு ஹதீஸ் இருந்தால் நான் எழுதிட மாட்டேனா, இல்லைப்பா ஹதீஸுங்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்னா. அவர் சொல்கிறார், ஒரே ஒரு ஹதீஸ் தான் இருக்குது, அதை வேணால் சொல்கிறேன் அப்படிங்க. என்ன அப்படின்னா, ரசூலா அந்த மாதிரி எழுத ரசூலா எழுதுகிற ஒரு வேலை வந்துச்சு, ரசூலா கூப்பிட்டாங்க. அப்போ இவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்போ ரசூலா கூப்பிட்ட அனசலிவன் போனாங்க. மூணு வாட்டி போயும் இவர் திரும்பி வரல. அந்த நேரத்தில் ரசூலா கோவம் வந்து என்ன சொன்னாங்க, உன் வயிறு ரொம்பாமலே போட்டுனாங்க, இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவரை பற்றி ரசூலா பேசுனது அப்படின்னு சொன்ன உடனே அடிச்சே கொண்டுடுறாங்க இந்த ஹதீஸு சொன்னதுக்கு.
அடித்த கையிலே அடித்து அந்த இடத்துல இதே ஹதீஸ் தான் முஆவியா பற்றி இருக்கு, இந்த அந்த ஹதீஸ் வாங்கிக்கோ அப்படின்னு கொண்டுறாங்க. அவர் அங்கேயே ஷஹீத் ஆயிடுறாரு. அப்போ இந்த சம்பவத்தை எழுதுறாங்க, இதுதான்ப்பா சம்பவம் அப்படின்னு. அப்போ நசை இமாம் எப்படி காணாமல் போனார் நீங்களே ஆராய்ச்சி பண்ணி, நான் சொன்னால் கூட தப்பும்பீங்க, ஏதோ இவன் பேசுகிறான், இவன் மௌதூதியுடைய சப்போர்ட்டர், அதனால் இவன் இப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் பேசுங்க, உங்கள் இமாம்கள் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு பேசுங்க. நசை புக்கு வாங்கி முன்னுரை வாங்க, அந்த முன்னுரையிலே கூட இருக்கும் அந்த இமாம் என்ன ஆனாருன்ட்டு. மரண தருவாய் இல்லை, அதை வந்து கரெக்டாக எழுதியிருப்பார். இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உயிரை காப்பாற்றிக்கும் போது சில ஹதீஸ்களாக சொல்லி தப்பிச்சிருக்கலாம்ல. அப்போ அவர் காலகட்டத்தில் அந்த ஹதீஸே இல்லைன்னு புரியுதா இல்லையா? அப்போ பின்னாடி வந்திருக்கிறவன் யாரோ தான் ரெண்டாம் நம்பர் வேலையை பார்த்துருக்கான்னு புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் அந்த ஹதீஸ்கள் இருந்துருந்துச்சுன்னா காமிச்சாது, கிதாபில் இருக்குதுன்னு காமிச்சிட்டா இவர் ரசூலா பேரில் இட்டுக்கட்ட தேவையில்லை. இருந்த ஹதீஸை காமிச்சிட்டு அவர் எஸ்கேப் ஆயிருக்கலாம்ல. உயிர் போகிற தவறு வேலையை கூட நுரண்டு பண்ணுவார். அப்படிலாம் பண்ணல. இருக்கிற ஒரே ஒரு முன்னறிவிப்பு தான் இதுதான் ஹைலைட். இதில் இன்னொரு கூத்து, இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன் இல்லைங்க, முஆவியா பற்றி புக்கெல்லாம் எழுதுனா எரிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிடுவாங்க. அதனால் முஹதீஸின்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அந்த ஹதீஸ்களை கொண்டு வருவாங்க. ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு புரியாது. இவங்க ஹதீஸ் பார்க்க மாட்டாங்களே, அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியே தப்பிச்சிடும். அதனால் அது அப்படியே சுற்றிட்டு இருக்கும். அதில் என்னன்னா தலாயில் ஒன்று போல இந்த ஹதீஸ் கொண்டு வர்றார். யார்? பைஹக்கி இமாம் கொண்டு வர்றார். இந்த வயிறு நிரம்பாமல் போகட்டும் முஆவியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸ் கொண்டு வர்றார். இந்த தலாயில் நுபுவா என்ன கிதாபு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்புகள் நடந்துருச்சு பாருங்க. ரசூலா சொன்னது அப்படியே நடந்துச்சு. ரசூலா அன்னைக்கு சொன்னாங்க, இப்படி நடந்துச்சுங்க. அப்போ இவர் வயிறு ரொம்பாம போச்சுங்கிற முன்னறிவிப்பு மட்டும்தான் அதில் இருக்குது. அதை தலாயில் நுபுவால நானூறு வருஷம் கழிச்சு அவர் எழுதுறாரு. இப்படியே நடந்துச்சா இல்லையான்னு தானே அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அந்த நடந்த ஒரே ஒரு முன்னறிவிப்பு அந்த அதுதான். அப்போ இமாம்கள் வந்து இவரை வந்து அப்படி புகழ்ந்தாங்க இப்படி புகழ்ந்தாங்கன்னு என்னத்தை இதில் இதில் என்ன புகழ்ச்சி இருக்குது? அப்போ இதில் என்ன புகழ்ச்சி இருக்குது? அதில் என்னவா அவங்க பார்த்துருக்காங்க இமாம்கள்? முஆவியாவுக்கு வயிறு ரொம்பாம போன ஹதீஸு தலாயிலுன்னு போல எதுக்கு கொண்டாந்து அட்டாச் பண்ணாங்க? சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா சொன்ன மாதிரி என்ன நடந்துச்சு அது நீங்கள் தப்சீர் பண்ணுங்க, நாங்கள் பண்ணால் அது பிரச்சனை. அது சொன்ன மாதிரி என்ன நடந்துச்சுங்க, இவ்வளோ வாழ்க்கை இருக்குது. அவருக்கு வந்து சிரியாவுடைய ஆட்சி பத்தலை, ஒரு கவர்னராக இருந்தவருக்கு இவ்வளோ நிலப்பரப்பு பாதி நிலப்பரப்பு பத்தலை. அடுத்து ஹசனையும் போய் எடுக்க பார்த்தாரு, அது இடத்துக்கு அப்புறமா அவருக்கு பத்தலை. அலி மேலே அலியோடைய மதிப்பு இறங்கி தன்னுடைய மதிப்பு ஏறணும்னு ஆசைப்பட்டார், அதுவும் பத்தலை. இன்னும் எத்தனை பத்தலை சொல்கிறது? அது தன்னுடைய ஆட்சிக்கு அப்புறம் தான் மகனுக்கும் ஆட்சி போகணும்னு விரும்பினார், அதுவும் பத்தலை. வயிறு ரொம்பாமல் எவ்வளோ போச்சு அவருக்கு? வயிறு ரொம்பாமலே தான் போச்சு, கடைசி வரைக்கும் ரொம்பவே இல்லை, அப்படியே போயிருச்சு. இன்னி வரைக்கும் இருக்கிற மன்னராட்சி எல்லாமே அவர் வயிற்றுலாம் போய் ரொம்பிட்டு இருக்குது. இந்த மன்னராட்சிக்கும் அவர் தானே தந்தை.